தப்பி தவறி கூட இந்த ஜூஸை நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் கூட தான் நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னங்கிறது பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறது ABC juice. இது எல்லாருக்குமே தெரியும். அதில் என்னென்ன போட் போட்டு செய்வாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஆப்பிள், அதுக்கப்புறமா பீட்ரூட், அதுக்கப்புறமா கேரட், இது போட்டு தான் செய்வாங்க. A for apple, B for beetroot, C for carrot. இன்றைக்கி நம்ம அதை அதில் ஒன்று மட்டும் தான் சேர்க்க போகிறோம், பீட்ரூட் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். மற்ற ரெண்டு பொருளுக்கு நான் மாற்று சேர்க்க போகிறேன். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெள்ளரிக்காய் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒருத்தவங்க சாப்பிட்ற அளவு அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணிட்டிங்கன்னா போதும். தோலோடவே கட் பண்ணிக்கோங்க வெள்ளரிக்காயை. அதுக்கப்புறமா பீட்ரூட் வந்து பாதி அளவு போதும். பாதி அளவு எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு அதுவும் சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து நாலு பகுதியாக வச்சு அதில் ஒரு பீஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நிறைய சேர்க்கக்கூடாது பீட்ரூட் வந்து. இந்தளவு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சேர்க்க போகிறோம். நெல்லிக்காய் வந்து ரெண்டு எடுத்துக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ரெண்டு நெல்லிக்காய் சாப்பிட்லாம். அதையும் விதை பகுதியில் எடுத்துகிட்டு சதையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து டைட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதில் சாப்பிடவே சாப்பிடாதீங்கன்னு போட்டிருந்தேன். அது வந்து ஃபஸ்ட்டு லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த ஜூஸை எடுத்துக்காதீங்க. ஏன்னா சாலை காலையில் வந்து இந்த ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அதுக்கு லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க காலைல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மதியம் தான் சாப்பாடு சாப்பிடுவாங்கல்ல, அந்த கேப்பு வரைக்கும் நம்ம டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு உடம்புக்கு தேவையான அளவுக்கு கலோரிஸ்லாம் கிடைக்கலன்னா ஆல்ரெடி அவங்க ஏற்கனவே லோ ப்ரெஷரில் இருப்பாங்க, ரொம்ப வீக் ஆகிடுவாங்க. அதனால் அவங்க எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறமா சிறுநீரக பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்காதீங்க. ஏன்னா பீட்ரூட்லாம் இருக்கிறனால எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடல் எரிச்சல், குடல் புண்லாம் இருக்கும் சில பேருக்கு. அவங்க வந்து இந்த பீட்ரூட்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால இந்த ஜூஸ் வேண்டாம். நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஆம்லா சேர்த்து பண்ணியிருந்தாலும் சரி, அதாவது நெல்லிக்காய் குகும்பர் சேர்த்து பண்ணியிருந்தாலும் சரி, இல்லைனா நீங்கள் ஆப்பிள் பீட்ரூட் அதுக்கப்புறம் கேரட் போட்டு செஞ்சிருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் இதை வந்து எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது ஏ ஃபார் ஆப்பிளுக்கு பதிலாக amla, B for beetroot, C for cucumber எடுத்திருக்கோம். இதை நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வேணால் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட் வந்து சாப்பிட வேண்டாம். அதில் பீட்ரூட் இருக்குது, அதனால அவங்க சாப்பிட வேண்டாம். சப்போஸ் நீங்கள் குகும்பர், நெல்லிக்காய் அதெல்லாம் ரொம்ப நல்லது அவங்களுக்கு. டயபெட்டிக் பேஷண்ட்டு சாப்பிட்றதுல வெள்ளரிக்காய் ரொம்ப நல்லது, நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. அதை தனியாக எடுத்துக்கோங்க. பீட்ரூட் கூட இந்த மாதிரி ஜூஸாக அடித்து நீங்கள் சாப்பிட வேண்டாம். மேக்ஸிமம் ஜூஸாக குடிக்க வேண்டாம். நீங்களாம் இங்கே வந்து மெண்டு சாப்பிட்டுக்கோங்க. வெள்ளரிக்காய்லாம் கட் பண்ணிவிட்டு மெண்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் எடுத்துகிட்டு அப்படியே நல்லா மெண்டு சாப்பிடுங்க. அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. இந்த மாதிரி பீட்ரூட் கூட நல்லா ஜூஸாக அடிச்சுட்டு காலையில் நீங்கள் சாப்பிட வேண்டாம். அதுக்கப்புறம் இது வந்து பீட்ரூட் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது தான். இது வந்து நமக்கு உடம்புல வந்து ரொம்ப சோர்வாக இருக்கிற செல்களை கூட தட்டி எழுப்பக்கூடிய ஆற்றல் இருக்குது. மற்றவங்கெல்லாம் இதை காலையில் ஒரு ஜூஸாக எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ நான் சொன்னவங்க மட்டும் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்தாச்சு. ஜூஸ் ரெடி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரட்டுக்கு பதிலாக குக்கும்பர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆப்பிளுக்கு பதிலாக ஆம்லா எடுத்திருக்கேன். ஆம்லாவோட அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து இந்த ஜூஸ் குடிக்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவங்கெல்லாம் நார்மலாக உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த ஜூஸ் வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நான் என்னோடய மெத்தடில் என்னென்ன போட்டு நான் வந்து செஞ்சு செய்வேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு இந்த டிப்ஸு, இது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.